அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்க்குறது கருந்தேளுங்க. நட்டோகலியோட வந்து சின்ன ரகங்க இது. அந்த மஞ்சியாக இருக்குது பாருங்க, அதோட அது கொடிய விஷங்க. தேள் கட்டுச்சுன்னா உடனே வந்து விறுவிறுன்னு ஏறுங்க. ஒரு நைட்டு போய் தள்ளி போனால் கூட நமக்கு இறக்க நேரிடுங்க. அது மாதிரி கொடூரமான தேளுங்க இந்த தேள். இந்த தேள் பொதுவாக எங்கள் வீடு சந்தில் வந்து கல்லை வந்து இடித்து நிறைய தள்ளியிருந்தோம். அந்த கல் இடுக்குக்குள்ளேருந்து தேள் வந்துச்சுங்க. அருவாளால் அந்த கல்லை நோண்டணுங்க. கையால் போட்டு நோண்டாதீங்க. இந்த அருவாளை காமிக்கிறேன். அந்த அருவா வெட்டினது தான் ஒரு கொடுக்கு இல்லைங்க. அது நோண்டி எடுக்கிறப்ப இந்த தேள் உள்ளேருந்து மேலே வந்துச்சுங்க. வயல் பகுதியில் இந்த மாதிரி தேள் இருக்குங்க. விவசாயம்லாம் பார்த்து தாங்க வேலை பார்க்கணும். இதுக்கு முன்னாடி ஒரு தேள் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இது ரெண்டாவது தேளுங்க. இந்த தேள் வந்து வீட்டில் இருந்துச்சுங்க, தேள் வயலில் இருந்துச்சுங்க. பெரும்பாலும் இது மாதிரி தேளுங்கள்லாம் வீட்டு பகுதியிலையோ வயல் பகுதியிலையோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை தயவுசெய்து அடிக்காதீங்க. தேளை அப்படியே பிடிச்சி விட்டுருங்க. ஏன்னா இது அடிச்சிங்கன்னா அதோட அந்த ஈரப்பசைக்கு வாடைக்கு வந்து மறுத்தேள் வரும் போல் நிறையா தேள் வரும். நாங்கள் பொதுவாக தேளை பிடிச்சோம் அடிக்கப்பட்டோம் தூக்கி விட்டுருவோம். இது உங்களுக்கு பயனுள்ள தகவல் இருந்தால் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.